நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ்த்து பிளேலிஸ்ட் இது. இதில் வர கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஒரே கொஸ்டினுக்கு வேறு வேறு மாதிரி ஆன்சர் க்ரியேட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்றைக்கி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான். போன வீடியோவில் எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து என்ன ஜாமான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அதே கான்வர்சேஷனோட தொடர்ச்சி தான். ஆப்கி துக்கான் மே நயே செல்ஃபோன் மிலேகா. ஆப்கி துக்கான் அப்படின்னா கடை, ஆப்கி துக்கான் அப்படின்னா உங்களுடைய கடை, ஆப்கி துக்கான் மே உங்களுடைய கடையில், நயே செல்ஃபோன் மிலேகா, நயா அப்படின்னா புதிய, நயே செல்ஃபோன் புதிய செல்ஃபோன், மிலேகா கிடைக்குமா. ஆப்கி துக்கான் மே நயே செல்ஃபோன் மிலேகா, உங்கள் கடையில் புது செல்ஃபோன் கிடைக்குமா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, அதே கொஸ்டின் தான். हाँ उधर देखिए सेलफोन के डिपार्टमेंट अलग है. ஆமாம் அங்கே பாருங்க, உதர் தேக்கியே அப்படின்னா உதர் அப்படின்னா அங்கே, தேக்கியே அங்கே பாருங்க, செல்ஃபோன் கி டிபார்ட்மெண்ட் செல்ஃபோன் டிபார்ட்மெண்ட் அலக் ஹை தனியாக இருக்கிறது. அலக் அப்படின்னா தனியாக, அலக் ஹை அப்படின்னா தனியாக இருக்கிறது. ஹா உதர் தேக்கியே செல்ஃபோன் கி டிபார்ட்மெண்ட் அலக் ஹை, ஆமாம் அங்கே பாருங்க செல்ஃபோன் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி சொல்லலாம். हाँ हमारे दुकान में नए सेलफोन मिलेगा, आपको कौन सा செல்ஃபோன் चाहिए. ஆமாம் எங்கள் கடையில் புது செல்ஃபோன் கிடைக்கும், உங்களுக்கு என்ன செல்ஃபோன் வேணும் அந்த மாதிரியும் கேட்கலாம். இப்போ கொஸ்டின்லையும் பார்த்தீங்கன்னா ஆப்கே துக்கான்மே இப்போ நான் ஏ செல்ஃபோன் இருக்குது, செல்ஃபோனுக்கு பதிலாக நம்ம வேறு என்ன வேணாலும் அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். டிவி, நம்ம வந்து புது எஃப்எம் ரேடியோ, இந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அந்த பேரை வந்து இங்கே சொல்லிவிட்டு மிலேகா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இந்த செல்ஃபோன் எடுத்துட்டு வேறு என்ன பொருள் நம்ம கேட்கணுமோ அதை அந்த இடத்துல ஆட் பண்ணி கொஸ்டின் கேட்கலாம். ஆன்சரும் அந்த மாதிரி நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி மாற்றிக்கலாம். இல்லைன்னா இங்கே நஹி ஹமாரே பாஸ் செல்ஃபோன் நஹி மிலேகா, இல்லை எங்ககிட்ட செல்ஃபோன் கிடைக்காது அப்படியும் சொல்லலாம். இல்லை ஒரு சில வந்து மொபைலுக்குன்னு தனியாக ஷாப் இருக்கும், அந்த எலக்ட்ரானிக் ஷாப்பில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஆன்சர் சொல்லிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், யஹ் பிஜ்லி கி இஸ்திரி பாக்ஸ் கியா மூல்யகை, இங்கே முல்யன் இருக்கு, மூல்யகை வரணும், மூல்யகை. யஹ் பிஜ்லி கி இஸ்திரி பாக்ஸ் அப்படின்னா electronic iron box, பிஜ்லி அப்படின்னா கரண்ட்டு, பிஜ்லி கி இஸ்திரி பாக்ஸ் அப்படின்னா electric iron box. கியா மூல்யகை, மூல்ய அப்படின்னா விலை, கியா மூல்யகை என்ன விலை, இந்த எலக்ட்ரானிக் அயன் பாக்ஸு என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யஹ் பிஜ்லி கி இஸ்திரி பாக்ஸ் ஆட் சौ ருப்பியே கா ஹை, இந்த எலக்ட்ரானிக் அயன் பாக்ஸு எட்நூறுரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம அந்த மாதிரியும் சொல்லலாம். யஹ் பிஜ்லி கே இஸ்திரி பாக்ஸ் ஆட் சௌ ருப்பியே ஹை. இல்லை அதே மாதிரி நம்ம என்ன பொருளுக்கு விலை கேட்கணுமோ அதை வந்து நம்ம சொல்லிக்கலாம். யஹ் செல்ஃபோன் கா மூல்ய கியா ஹை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ நம்ம என்ன கொஸ்டின் கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சரும் இங்கே மாற்றிக்கலாம். இங்கே வந்து நம்ம அந்த விலையை வந்து ஆட் சௌ ருப்பியக்கு பதிலாக நம்ம என்ன விலை போடணுமோ, இப்போ ஏக் ஹஜார் ருப்பியே யஹ் பிஜ்லி கே இஸ்திரி பாக்ஸ் ஏக் ஹஜார் ருப்பியக்காக அந்த மாதிரி நம்ம விலையோ விலையும் நம்ம மாற்றி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, அபி வியாபார் கைசே ஹை. அபி வியாபார், வியாபாரம்னா business. இப்போ வியாபாரம், அதாவது இப்போ business எப்படி இருக்குது, நம்ம தமிழில் வியாபாரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வியாபாரம் எப்படி இருக்கிறது. ஆஜ்கல் பாவ் கிரே ஹுயகை, இப்போ விலையெல்லாம் ரொம்ப இறங்கிருச்சு. கிரே ஹுயகைன்னா ரொம்ப விலை இறக்கமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே தான் ஆஜ்கல் பாவ் கிரே ஹுயகை. அபி வியாபார் தோ புரி தரகை, வியாபாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ விலையெல்லாம் குறைஞ்சி போச்சு, இப்போ வியாபாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ இந்த ஆன்சரை வந்து நம்ம மாற்றி சொல்லணும்னா அபி வியாபார் அச்சாகை, இப்போ வியாபாரம் நல்லா இருக்குது அப்படி சொல்லலாம். இல்லை வியாபாரம் சாதாரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அபி வியாபார் சாமானியகை அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம். நம்மளோட ஆன்சர் என்னவோ அதை ஆட் பண்ணி சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி பேசி பார்த்தோன்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.